நான் வந்துடுறேன்.
Salute. இதெல்லாம் என்ன
பச்சை பயிறு சார் 40 ரூபா சார்.
தெரியும், சியோது தெரியும். இல்லை சார், கோஆபரேட்டிவ் பச்சை பயிரை எப்படி வாங்குறீங்க, எப்படி ப்ராசஸ் பண்றீங்க, எப்படி பேக்கிங் பண்றீங்க, எப்படி மார்க்கெட்?
மேடம் மேடம்.
விவசாயிகிட்ட இருந்து வாங்கி நம்ம அதை மிஷின் க்ளீன் பண்ணி அதை நாம சொந்தமாக பேக் பண்ணி அதை
வெரி குட். விவசாயத்துக்கு வாங்கும்போது ஒரு அரை கிலோவா ஒரு கிலோவா?
அரை கிலோ.
அரை கிலோ. இந்த அரை கிலோ பேக்கில் விவசாயத்தை ஒரு கிலோ விவசாயத்தை எவ்வளோ வாங்குறீங்க, வேல்யூ எவ்வளோ அடிஷன் பண்ணுறீங்க?
விவசாயிங்கிட்ட நம்ம வெளியில் வாங்குறத ஒரு கம்மியாக வாங்கி அதை 1% மார்ஜின் வச்சு நம்ம
ஒரு பர்சன்டேஜ். இது எத்தனை பேர் இன்வால்வ் ஆகிருக்கீங்க?
சொசைட்டில இருக்கிறவங்க ஒரு 4-5 பேர் ஸ்டாஃப் சார்.
Very good, very good, super. இந்த நிலக்கடலை எங்கேயும் வாங்க, பருப்பு நல்லா இருக்கா? பேக்கிங்
இதுலேயே வந்து நம்ம நாட்டு வெரைட்டி.
பச்சை பயிர் தான் சார், எல்லாமே நாட்டி தான். இன்னும் நிறைய பயிரெல்லாம் போடலாம் சார்.
நல்லா இருக்கு. நான் சாப்பிட்டேன் கொஞ்ச நாளைக்கு ஒரு தடவை சுண்டல் வச்சு சாப்பிடுவேன். வெரி குட், நல்லா ப்ராசஸ் பண்ணிருக்கீங்க. அது ஆரியமா?
ராகி சார், எள்ளு, கருப்பு
இப்போ மற்ற மார்க்கெட்டில் இருக்கிறத விட நம்மளது ஒரு 50 பைசா கம்மியாக இருக்கு.
கம்மி தான்.
அப்போ நல்லா மார்க்கெட்டிங் நல்லா பண்ணலாமே.
விவசாயிங்கிட்ட அதிகமாக வாங்கி வெளியே வாங்கினா
தமிழ்நாட்டிலே நம்ம ஜெனரிக் ரெண்டு பிராண்டட், ஒன்று பிராண்டட் சார், இன்னொன்று அது இந்த மற்ற மற்ற ஐட்டம் சார். நமக்கு என்னென்ன கன்செஷன் ஜென்ரிக்கில் 60% வருமா?
மார்க்கெட் ப்ரைஸோட 75%
75 கம்மி.
அது இல்லாமல் நம்ம உதாரண மக்கள் மருந்து 25%
ஆமாம், கரெக்ட். அதான் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா
ஆமாம், அதுதான் மக்கள் மருந்தை விட நம்ம கம்மி.
நமக்கு வந்து 21 பேர் கடை வச்சுருக்காங்க தருமபுரியில். அது 21 பேர்ல நல்ல சேல்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா பர் டே ஓரளவுக்கு தருமபுரி நல்லா ஃபஸ்ட்டு த்ரீக்குள்ளேயே ஸ்டேட்லேயே ஃபஸ்ட்டு த்ரீ. 10 மெடிக்கல் போகிறத விட நம்மளது கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இன்ட்ரெஸ்ட்.
எல்லாமே ஃபுல்லாகவே கூட்டுறவு
ஆமாம்.
உதித்ததுதான் இங்கிலாந்து கூட்டுறவு, உழைப்பவர்க்கு கிடைத்ததுதான் வீட்டு வசதி கூட்டுறவு, பாமரர்க்கும் வந்ததம்மா கூட்டுறவு, சிறகடி
வரவேற்பு நிகழ்த்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார், ஒன் செகண்ட்.
கூட்டுறவு என்றால் கூட்டுறவு நாட்டுயர்வு, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. அதே போலதான் ஊர் கூடினால் தேர் இழுக்க முடியும். அந்த வகையில் கூட்டுறவு வங்கிகளை பொறுத்தவரையில், அதுவும் குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து கூட்டுறவு சங்கங்கள், கூட்டுறவு வங்கிகளை பொறுத்தவரையில் சிறப்பான முறையில் பயன்பெற்று வருகின்றது. அந்த வகையில் அனைத்திந்திய 72வது கூட்டுறவு வார விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் எனது பணிவான முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பின்படி தருமபுரி மாவட்டத்தில் கூட்டுறவு வங்கிகளில், அதாவது 5 பவுன் வரையில் நகைக்கடன் பெற்றவர்கள் அனைவருடைய நகைக்கடன்களும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன. அந்த மாதிரி தள்ளுபடி செய்யப்பட்டுள்ள தருமபுரி மாவட்டத்தில் உள்ள மக்களுடைய பயனாளிகளின் எண்ணிக்கை 39,537 பேர். அவர்கள் பெற்ற நகைக்கடனுடைய தள்ளுபடி தொகை 157.02 கோடி ஆகும். அதேபோல் தருமபுரி கூட்டுறவு நிறுவனங்களில், அதாவது சுய உதவி குழுக்கள் 1537 சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் கிட்டத்தட்ட 17,494 உறுப்பினர்கள். இவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தள்ளுபடி செய்திருக்கின்ற தொகை 67.52 கோடி ஆகும். அது மட்டுமல்ல, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் தந்தையாக இருக்கின்றவரே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இயலாத வயதானவர்களுக்கு தாயுமானவராக இருந்து செயல்படுவது மட்டுமல்ல, தாயுமானவராக இருந்து கிட்டத்தட்ட தருமபுரி மாவட்டத்தில் மட்டும் 35,271 குடும்பங்களுக்கு 65 வயதை தாண்டியவர்களுக்கு வீட்டுக்கே சென்று தேடி நலத்திட்டம், அதாவது ரேஷன் பொருள் வழங்கும் திட்டத்தினை இன்றைக்கு தருமபுரி மாவட்டத்தில் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தாயுமானவர் திட்டத்தின் மூலம். அது மட்டுமல்ல, 2021க்கு பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பின்பு கிட்டத்தட்ட தருமபுரி மாவட்டத்தில் மட்டும் 23 முழு நேர நியாய விலை கடைகளும் 30 பகுதி நேர நியாய விலை கடைகளும் ஆக மொத்தம் 53 நியாய விலை கடைகளை இந்த தருமபுரி மாவட்டத்திற்கு வழங்கி இருக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது. அது மட்டுமல்ல, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதவியேற்ற நாளிலிருந்து இன்றைய நாள் வரையில் தருமபுரி மாவட்டத்தில் கூட்டுறவுத்துறை சார்பாக இதுவரை ஒட்டுமொத்தமாக 8,501.37 கோடி அளவிற்கு கடன்கள் மட்டும் தருமபுரி மாவட்டத்தில் கூட்டுறவு வங்கிகள் மூலம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதனை இந்த நேரத்தில் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, நடப்பு நிதியாண்டில் இதுவரையில் பயிர்க்கடன்கள் மட்டும் 1,28,159 பயனாளிகளுக்கு கிட்டத்தட்ட 1352.86 கோடி அளவில் பயிர்க்கடன்கள் வழங்கியிருக்கின்றார்கள் என்பதையும் உங்களுடைய கனிவான பார்வைக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, விவசாயிகள் தங்களுடைய விளை நிலங்களுக்கு, அதாவது ஆரம்ப காலத்தில் அந்த பயிரிடுகின்ற காலத்தில் தேவையான அனைத்து மருந்துகளையும் இந்த பொது விநியோக திட்டத்தின் மூலம் கூட்டுறவு சங்கங்களின் மூலம் வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையில் சொல்லிக்கொண்டே போகலாம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கூட்டுறவு சங்கங்களுக்கு, அதாவது கூட்டுறவு மூலம் மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையில் தருமபுரி மாவட்டத்தில் மட்டும் 21 இடங்களில், அதாவது முதல்வர் மருந்தகங்கள் மட்டும் தொடங்கப்பட்டு அந்த மருந்துகள் இன்றைக்கு சந்தை விலையை விட, அதாவது மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த விலையிலிருந்து மற்ற தனியார் கடையில் விற்கிற மருந்துகளை விட 75% உங்களுக்கு குறைவான விலையில மருந்துகளை வாங்குறாங்க, வழங்குறாங்க. அது மட்டுமல்ல, அந்த 75% குறைவான விலையில் மருந்துகளை உங்களுக்கு வழங்கினாலும் அதிலிருந்து 25% உங்களுக்கு தள்ளுபடி விலையிலும் வழங்குகின்றார்கள். ஆகிய இங்கு வருகை புரிந்திருக்கின்ற பயனாளிகளை எல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், அக்கம் பக்கம் இருக்கின்றவர்கள் அனைவருக்கும் போய் சொல்லுங்கள். இனிமேல் நமக்கு மருந்துகள் தேவைப்படுமேயானால் நாம் கூட்டுறவு சங்கங்களின் மூலம் செயல்படுத்தப்படுகின்ற இந்த மருந்தகங்கள், அதாவது இந்த மெடிக்கல் ஸ்டோர்ல நீங்க வாங்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அது மட்டுமல்ல, தருமபுரி மாவட்டத்தில் மட்டும் முதல்வர் மருந்தகத்தின் மூலமாக 35,000.
9500 317 பேருக்கு இதன் மூலம் பயனடைகிறார்கள். இந்த வகையில் 72வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா கொண்டாடப்படும் இந்த நாளில் தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த 2929 பயனாளிகளுக்கு பல்வேறு விதமான கடன்களை ரூபாய் 31.39 கோடியில் இன்றைக்கு வழங்கப்பட உள்ளது. ஆகவே இத்தகைய திட்டங்களை தீட்டி, மக்களுக்கான திட்டங்களை தீட்டி வழங்குகின்ற மாமனிதர், இந்தியாவிலே நம்பர் 1 முதலமைச்சராக திகழ்கின்ற மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கரத்தினை வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம். அந்த வகையில் என்றென்றும் அவருக்கு ஆதரவாக நாம் நின்று தோள் கொடுப்போம், தோள் கொடுப்போம் என்று உங்களை எல்லாம் இந்த 72வது கூட்டுறவு வார விழாவின் மூலம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவிற்கிணங்க மற்றும் மாண்புமிகு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் இன்று சீரும் சிறப்புமாக 72வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இனிய நிகழ்வில் இதுவரையிலும் முன்னிலை உரை ஆற்றி வீற்றிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த இனிய நிகழ்வில் வாழ்த்துரை நல்கி வீற்றிருக்கின்ற தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த இனிய நிகழ்வில் வாழ்த்துரை நல்க வீற்றிருக்கின்ற சேர்மன் அவர்களே, வரவேற்புரை நல்கிய இணை பதிவாளர் கூட்டுறவு மற்றும் திட்ட விளக்க உரையாற்றிய எம்டி, இந்த நிகழ்வில் பெருந்திரளாக என்னுடன் கலந்து கொண்டு அருமையாக ஒருங்கிணைத்து உங்களுக்கெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்ற என்னுடன் பணியாற்றும் சக கூட்டுறவு துறையைச் சேர்ந்த அன்பு நண்பர்களே, ஊடகத்துறை நண்பர்களே, இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் இந்நாள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளே, கூட்டுறவு சங்க பிரதிநிதிகளே, பொதுமக்களே, பயனாளி பெருமக்களே, ஊடகத்துறை நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த கூட்டுறவு வார விழா 72வது கூட்டுறவு வார விழா எதற்காக இதை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம், அப்படி என்ன நாம செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு நம்ம தருமபுரி மாவட்டம் ஒரு சிறப்பானது ஒரு எடுத்துக்காட்டு. எல்லா துறைகளிலுமே கூட்டுறவுத்துறை அனைத்து மக்களுக்குமே எந்தெந்த மாதிரியான உதவிகளை அவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது, இந்த கூட்டுறவுத்துறையின் மூலமாக எப்படி தங்களுடைய பொருளாதாரத்தை அவருடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதற்கு நிறைய தரவுகள் நம்மகிட்ட இருக்கு. ஏற்கனவே மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த அளவுக்கு நாம் இதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற புள்ளி விவரங்களையும் கொடுத்தாங்க. நம்மகிட்ட இருக்கிற 524 பல்வேறு வகையான தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், லேம்ப் சொசைட்டி, அந்த மாதிரி ஏறக்குறைய 524 சங்கங்கள் நம்ம மாவட்டத்தில், தருமபுரி மாவட்டத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் ரொம்ப முத்தாய்ப்பானது விவசாய பெருங்குடி மக்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் பொருட்டு 3 லட்சம் வரை 7% வட்டியில் பயிர்க்கடன் வழங்கப்பட்டு வருகிறது. இதை அந்த விவசாயிகள் சரியான தருணத்திலே தொடர்ந்து தங்களுடைய வட்டியினை திருப்பி செலுத்தும் பொழுது அவர்களுக்கு மேலும் கடைசியாக 7% வட்டி தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஆக அந்த 3 லட்சம் ரூபாயை விவசாயிகள் பெற்றுக்கொண்டு அதை சரியாக திரும்ப செலுத்தும் பொழுது அதனுடைய 7% வட்டி தொகையும் தள்ளுபடி செய்வதுங்கிறது குறிப்பாகவே விவசாய பெருமக்களுக்கு பெரிய வரப்பிரசாதம். அந்த வகையில் நம்மளுடைய தருமபுரி மாவட்டத்தில் மட்டும் சுமார் நடப்பாண்டில் 735 கோடி பயிர்க்கடன் வழங்க இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டு நாளை தேதி வரையில், இன்னைக்கு தேதி வரைக்கும் 30,252 விவசாயிகளுக்கு 316.33 கோடி அளவிற்கு பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளது என்பது மிக மிக வரவேற்கத்தக்கது. இதன் மூலமாக 316.33 கோடிக்கு விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததா அது மட்டுமல்ல, கால்நடை பராமரிப்பு கடன் நம்ம மாவட்டத்தில் 100 கோடி அப்படின்னு இலக்கு நிர்ணயிச்சு இதுவரைக்கும் 11,409 நபர்களுக்கு 51.44 கோடி கடன் இதுவரைக்கும் வழங்கப்பட்டிருக்கு. அதுலேயும் ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, இதுவரை இதையும் உரிய நேரத்தில் திருப்பி செலுத்திட்டாங்க, கால்நடை லோன் கூட திருப்பி செலுத்திட்டாங்கன்னா அவங்களுக்கும் 7% வட்டி தள்ளுபடி செய்யப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலமாக விவசாயிகள் அவர்களுக்கு மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கும் மிகவும் வறிய நிலையில் உள்ள மக்களும் கடன் பெறக்கூடிய வகையில் அவருடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு நல்லதொரு வாய்ப்பையும் இந்த கூட்டுறவு கடன் சங்கங்கள் வழங்கி கொண்டிருக்கிறது. எப்படி நகை கடன்கள் கொடுக்குறாங்க, பண்ணை சாரா கடன்கள் நான் ஃபார்மிங் செக்டாரில் கொடுக்குறாங்க, மகளிர் சுய உதவி குழுக்கள் தமிழகத்திற்கே முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் நம்ம தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற சுய உதவி குழுக்கள்னாலே தருமபுரி மாவட்டம் தான் எல்லாத்துக்குமே ஞாபகம் வரும். மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி ஐயா அவர்களால் நம்முடைய தருமபுரி மாவட்டத்தில் இந்த சுய உதவி குழுக்கள் முதல் முதலில் தொடங்கப்பட்டு இன்று வரை வீறு நடை போட்டு வந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு இந்த லோன் மிக மிக பயனுடையதாக இருக்கும். இன்னைக்கும் அந்த லோனை வச்சுதான் நிறைய சுய உதவி குழுக்கள் மகளிர் தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொண்டுள்ளனர் என்கிற ஒரு நல்ல செய்தி இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா குறிப்பாக ஒரு சமுதாயம் முன்னேற வேண்டும் என்றால் மகளிர் சுயமாக ஒரு இண்டிபெண்டா ஏர்னிங் இருக்கணும், சுயமா அவங்களுடைய சம்பாத்தியம் இருக்கணும். அதற்கு இந்த சுய உதவி குழுக்கள் தருமபுரி மாவட்டத்தில் ரொம்ப ஆக்டிவா அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. இதோட மட்டுமல்லாம நம்முடைய பயிர் கடன்கள் மற்றும் இதர கடன்கள் 2253 கோடி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு 1,28,159 நபர்களுக்கு 1352 கோடி அளவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு தருமபுரி மாவட்டத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பெரிதும் விரும்பப்பட்டு மாற்றுத்திறனாளி பொதுமக்கள், 65 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையிலே தாயுமானவராக இருந்து இந்த தாயுமானவர் திட்டத்தை வெற்றிகரமாக தமிழ்நாட்டில் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது தருமபுரி மாவட்டம். நம்ம அந்த தாயுமானவர் அந்த திட்டத்தின் மூலம் மட்டுமே 32,771 குடும்ப அட்டைகளுக்கு அவர்களுடைய இல்லத்துக்கே சென்று அவர்களுக்கு தேவையான நம்ம ரேஷன் ஷாப்ல கொடுக்கக்கூடிய பொருட்களை நேரடியாகவே கொடுப்பதன் மூலமாக அவர்கள் எல்லோருமே பயன்பெற்று வருகிறார்கள். அதை ரொம்ப மகிழ்ச்சியாகவும் அதை தெரிவிச்சிருக்காங்க. அதே போல இப்ப தருமபுரி மாவட்டத்தில் 21 இடங்கள் முதல்வர் மருந்தகங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்ப நம்ம மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் தருமபுரி அவர்களும் கூறியது போல நம்ம மரக்கன்றுகள் நடுதல் ஒரு முன்னோடி மாவட்டமாக தருமபுரி மாவட்டம் இந்த வருடம் திகழ்ந்து இதுவரையில் 9,71,000 மரக்கன்றுகளை மாவட்டம் முழுக்க நட்டுள்ளது. இப்போ ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க, நம்ம கடன் சங்கங்கள்ல இருக்கக்கூடிய காலி இடங்கள்ல மக்கள், பொதுமக்கள் அந்த சங்கத்துக்கு வரக்கூடியவர்கள் நிழல் கொடுக்கக்கூடிய வகையில மரங்களை நடணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. ஏற்கனவே நம்ம நிறைய நட்டிருந்தாலும் இந்த கோரிக்கையும் பரிசீலனை செய்து உடனடியாக ஒவ்வொரு இடத்துலையுமே அந்த கடன் சங்கங்களுக்கு முன்னாடி இடம் காலியாக இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு இடத்துலையுமே மினிமம் 3லிருந்து 5 மரக்கன்றுகள் 6 அடி உயரமுள்ள மரக்கன்றுகள், அதற்கு தேவையான அந்த பச்சை கலர் துணி கட்டப்பட்டு ஆடுகள் அதை மேய்ந்து விடாமல் தடுப்பதற்கும் அதற்கு பாதுகாப்பு செய்வதற்கும் சேர்த்து 1500 மரக்கன்றுகள் நாளையே இந்த கடன் சங்கங்களுக்கு என்னுடைய CSR fund மூலமாக கொடுத்து விடுகின்றேன். எனவே அந்த JR உடனடியாக அந்த கடன் சங்கங்களுக்கு நாளையே வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலம் இந்த 1500 மரக்கன்றுகளை நட்டு அந்தந்த கடன் சங்கங்களில் வருவோருக்கு நல்ல நிழல் தரக்கூடிய வகையில அவங்களுக்கு இதை பயன்படுத்திக்கிறதுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பாக அமையும். மேலும் இந்த கூட்டுறவு வார விழா கடந்த ஒரு வார காலமாக அருமையாக நடைபெற்று நிறைய போட்டிகள் நடத்தப்பட்டு இந்த கூட்டுறவு துறையின் மூலமாக இப்ப பல்வேறு பயனாளிகளுக்கு, போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பயனாளி பெருமக்களுக்கும் இப்ப நம்ம பரிசுகளை கொடுக்க போறோம். அதற்கு முன்னதாக இன்று பெருந்திரளாக இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளவர்களுக்கு இந்த வாய்ப்பினை நான் பயன்படுத்திக் கொள்ளும் விதமாக SIR என்று கூறக்கூடிய இந்த சிறப்பு தீவிர சுருக்க திருத்தத்தில் SIR special intensive ரிவிஷன்ல நிறைய முகாம்கள் போடப்பட்டு அனைத்து பொதுமக்கள், மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் BLO மூலமா உங்க வீட்டுக்கு நிறைய ஃபார்ம்ஸ் கொடுத்திருப்பாங்க. வருகிற சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த வாக்குச்சாவடி மையங்கள்ல நீங்க எங்கே போய் ஓட்டு இது வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அந்தந்த வாக்குச்சாவடி மையங்கள்ல சிறப்பு முகாம்கள் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நாளான்னைக்கும் அதுக்கு அடுத்த நாளும் நடக்குது. அதுல உங்களுடைய ஃபார்ம்ஸ் கிடைக்காதவங்க ஃபார்ம்ஸ் வாங்கிக்கலாம். மேக்சிமம் நம்மளுடைய மாவட்டத்துல 96% ஃபார்ம்கள் வழங்கப்பட்டுள்ளது. 12,85,000 ஓட்டர்ஸ் நம்மளுக்கு இருக்கக்கூடிய தருமபுரி மாவட்டத்தில் 96% ஏற்கனவே படிவங்கள் கொடுக்கப்பட்டு விட்டது. ஒரு சிலர் பெங்களூர்ல இருக்கிறோம், ஆந்திராவில் இருக்கிறோம்னு சொல்லி இப்போ வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பை வழங்கும் விதமாக வருகிற சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அனைத்து துறைகளுடைய ஒருங்கிணைப்பின் மூலமாக அந்தந்த பூத் லெவல் ஏஜென்ட், அரசியல் கட்சிகளால் நியமிக்கப்பட்டுள்ள பூத் லெவல் ஏஜென்ட், அரசினால் நியமிக்கப்பட்டுள்ள பூத் லெவல் ஆபீசர் மற்றும் அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து அந்த இடத்திலேயே உங்களுக்கு தேவையான வசதிகள் செய்து கொடுக்கப்படும். எனவே இது குறித்த அறிவிப்பு இன்று செய்தித்தாள்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. நாளை காலை அனைத்து ஊடகங்கள் செய்தித்தாள்களிலேயும் இந்த அறிவிப்பு வரும். மக்கள் நல்ல முறையில இந்த வாய்ப்பையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது கூட்டுறவு வார விழா இருந்தாலும் கூட இவ்வளவு பெருந்திரளான மக்கள் வந்திருக்கீங்க. வரக்கூடிய வரைவு வாக்காளர் பட்டியல் தான் ஒரு 10 நாள் கழிச்சு வரைவு வாக்காளர் பட்டியல் தேர்தல் ஆணையத்தினால் வெளியிடப்படும் பொழுது அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் கண்டிப்பா உங்களுடைய பெயரும் இடம்பெற வேண்டும். நீங்களும் ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்கிற ஒரு நல் எண்ணத்தோடு, நல்ல நோக்கத்தோடு இந்த சிறப்பு முகாம்கள் வருகிற சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அந்தந்த வாக்குச்சாவடியில் நீங்க வேற எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. தாலுகா ஆபீஸ்க்கோ, RD ஆபீஸ்க்கோ, ஆட்சியர் அலுவலகத்துக்கோ எங்கேயும் நீங்க போக வேண்டியதில்லை. நேரடியா உங்களுடைய வாக்குச்சாவடிகளில் அங்கேயே அந்த படிவத்தை கொடுத்து அங்கே உங்களுக்கு தேவையான விவரங்களையும் அங்கேயே ஆன்லைனில் நாங்கள் கைட் பண்ணுறதுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அங்கேயே நீங்கள் கொடுத்து விடலாம். அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது என்கிற ஒரு நல்ல செய்தியையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த இனிய நிகழ்வினை நடத்துவதற்கு பெரும் உறுதுணையாக இருந்து சிறப்பாக இந்த ஒரு வார காலத்தினை நடத்திய கூட்டுறவுத்துறையை சார்ந்த அனைத்து அலுவலர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களையும் நன்றியை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பாலக்கோடு நகர கிளை சிவசக்தி. தருமபுரி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி. சாலை தருமபுரி. வரிசையில் வாங்க.